கோவைக்கு வருபவர்கள் இங்குள்ள மேம்பாலங்கள், சாலையோரச் சுவர்கள், ரோட்டின் நடுமைய ரவுண்டானாக்கள், இப்படி எங்கு பார்த்தாலும் கண்கவர் ஓவியங்கள், மண் சிற்பங்கள் என காணலாம். இதை வடிப்பவர்கள் யார்? இவர்கள் எங்கிருந்து வருகிறார்கள்? யார் சொல்லி இப்படி நகரையே அலங்கரித்துள்ளார்கள் என கேட்கலாம். இதற்கான பதில் எங்கே கிடைக்கும்? அவர்களிடம்தானே கிடைக்கும். அவர்களிடமே இப்போது பேசுவோம், வாருங்கள்.
வணக்கம் சார்.
உங்க பேருங்க?
என் பேர் ஏசு கிளமெண்ட்டு.
சரி, இப்ப இந்த இது வச்சிருக்கீங்களா? பொதுவாகவே உங்களோட தொழிலே ஓவியம் தானே? எந்த
ஆமாம் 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 ஆமாம். இது வந்துட்டு என்னோடய தொழில் ஓவியம் தான். ஆமாம், இது வந்து நான் ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன்.
சரி.
இது என்னோடய தொழில்.
ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா
ஆ
நான் வந்து சென்னையிலேருந்து வந்திருக்கோம்.
சரி
சென்னை மாநகராட்சியில் வந்துட்டு ஒரு இது பண்ணியிருந்தாங்க. இது மாதிரி நாங்கள் வந்துட்டு சென்னை மாநகராட்சி அழகுபடுத்தணும்னு சொல்லிட்டு.
சரி.
அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா கோவை மாநகராட்சியை அழகுபடுத்தணும்னு சொல்லிட்டு கார்பரேஷன் வந்துட்டு முயற்சி பண்ணி எங்களை அங்கேருந்து இங்கே கூப்பிட்டு ஒர்க் பண்ண சொல்லியிருக்காங்க.
ஓ சரி சரி.
அது வேலை செய்யறதுக்காக நாங்கள் இப்போ வந்திருக்கோம். ஒரு டீம் நாங்கள் வந்து ரெண்டு மாதமாக செய்துட்டு இருக்கோம் சார்.
எத்தனை நாள் ஆச்சு வந்து?
நாங்கள்
கோயம்புத்தூர் மா இது சென்னை மாநகராட்சி அழகுபடுத்தி முடிஞ்சுதா?
ஆமாம் ஆமாம், இன்னும் முடியல. அங்கே இருக்க ஓவியருங்க வேறு அங்கேயே பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆ ஓஹோ.
இங்கே நாங்கள் ஒரு டீம் ஒரு குரூப்பாக வந்துட்டு இருக்கோம். நாங்கள் இந்த அங்கே இருபது பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க.
அங்கே எத்தனை பேர் பண்ணிட்டு இருக்காங்க? இப்போ இது ஒரு கம்பெனியாக இயங்குறீங்களா எப்படி? நீங்கள் ஒரு குழுவா?
ஆமாம், கம்பெனி கம்பெனி பேர் பார்த்தீங்கன்னா ஜேசி மீடியா.
சரி
ஜேசி மீடியா தான் வந்துட்டு இப்போது இந்த கோவை மாநகராட்சியை கான்ட்ராக்ட் எடுத்திருக்காங்க.
சரி.
அவங்க வந்து கார்பரேஷன்லேருந்து கலெக்டர் சொல்லி இந்த ஆர்டர் நாங்கள் எடுத்து பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ கோயம்புத்தூருக்கு வந்து ரெண்டு மாதம் ஆச்சு. எத்தனை பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆறு பேர் பண்ணிகிட்ருக்கோம் சார். நாங்கள்
ஆறு பேர். என்ன தொழில்முறை ஓவியர்களா எப்படி?
எல்லாருமே ப்ரொஃபஷனல் ஆர்டிஸ்ட்டு, எல்லாருமே ப்ரொஃபஷனல் ஆர்டிஸ்ட்டு.
ஓஹோ சரி.
நான் கற்றுட்டு வந்தேன். என் கூட இருக்க எல்லாரும் பார்த்தீங்கன்னாக்கா பழகிட்டு வந்தவங்க.
ஓஹோ, உங்ககிட்ட பழகினவங்களும் இருக்காங்க.
ஆ இருக்காங்க இருக்காங்க. நான் ஆக்சுவலி இப்போ நான் சினிலா சினிமாவில் பண்ணிட்டு இருந்தோம், கற்றுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இப்போது அதுக்கப்புறம் வேறு மாதிரி மாறி மாறி கற்றுக்கிட்டு வந்து இப்போ வந்து இருக்க எல்லாரும் ஓவியரும் இப்போது ஒரு ஓவிய ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வந்துட்டு தனியாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இப்போ இங்கே வந்திருக்க ஓவியர் பார்த்தீங்கன்னா ஆறு பேர்.
சரி.
இந்த ஆறு பேரில் பார்த்தீங்கன்னா நான் ஒன்று, என்னோட கோ ஓவியர் ஒருத்தர் இருக்கார், பாரதி பாரதி கொடுங்க பாரதின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார்.
ஆ சரி சரி.
ஆக்சுவலி அவர் பண்ணிட்டு இருக்காரு இப்போது. மற்றவங்க நம்ம கூட ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ எத்தனை நாள் ஒன்றா வேலை செய்வீங்க
எத்தனை
எத்தனை நாள் வேலை செய்வீங்க?
மேபி இன்னும் வந்துட்டு I think ஒரு ஒன் மந்த் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓ, என்ன இந்த பாலம் மட்டும் ஓவியம் பண்றதா என்னது?
ஆ இல்லை, இந்த பாலம் மேலே பண்ணுறது மட்டும் கிடையாது, இப்போ கீழேயும் பண்ணணும்.
கீழையுமா?
ஆமாம், கீழே ஃபுல்லாக பண்ணுவோம்.
செவரெல்லாம் பண்ணணும்.
ஆமாம், ஃபுல்லாக பண்ணணும். இது கண்டிப்பாக ஒரு மாதம் ஆகும், கண்டிப்பாக ஆகும்.
சரி சரி.
இதை
இப்போ நீங்க சினிமாவில் இருந்தீங்க, எத்தனை வருஷத்துல இருந்து ஓவியம் பண்ணிட்டு இருக்கீங்க இது?
முப்பத்தஞ்சு வருஷமாக நான் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஓஹோ,
நான் வந்து முப்பத்தஞ்சு வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன்.
சரி
என்னோடய கோ ஆர்டிஸ்ட் வந்து முப்பது வருஷமாக பண்ணிகிட்டு இருக்காரு, பாரதியை சொல்லிட்டு.
சரி.
மேபி எல்லா சினி ஃபீல்டாக இருக்கோம் நாங்கள். அங்கே தொழில் கொஞ்சம் டல் ஆகும்போது இது மாதிரி ஒர்க்கு வரும். எங்களுக்கு தான் வருமானம், குடும்பம் போகணும்ல.
சினிமால இப்போ ஓவியங்க வரைகிற வேலை இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது, இல்லாமல் கிடையாது.
எந்த மாதிரி வேலை? எந்த மாதிரி?
இப்போ செட்டு ஒர்க்கு செட்டு ஒர்க்கு போயிட்டுருக்கு, செட்டிங் ஒர்க்கெலாம் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓஹோ,
சாரி, இப்போ சொல்லக்கூடாது நான் அதை.
தோட்டாதரணி கிட்டலாம் வேலை செஞ்சிருக்கீங்களா?
இது டோட்டலாக இது அவரு தான் நினைக்கிறேன்.
அவரு தானா? சரி சரி. ஓவியர் மருதெல்லாம் இங்க செம்மொழி மாநாட்டுக்கெல்லாம் போட்டாரு.
அவரோட மேபி தெரியும் எனக்கு.
ஓ, இப்ப அப்ப இருந்த தொழிலுக்கும் இப்ப இருக்கிறதுக்கு எப்படி வித்தியாசப்படுது உங்களுக்கு?
கண்டிப்பாக வித்தியாசம்.
ரொம்ப கம்மியா இருக்கா, அதிகமா இருக்கா?
எனக்கு நல்லா இருக்குது.
ஓஹோ, உங்களை மாதிரி ஓவியர்கள் எத்தனை பேர் இருப்பாங்க தமிழ்நாட்டில்?
பொதுவாக பார்த்தா கம்மியாக தான் இருக்குது.
இதுக்கு அசோசியேஷன் இருக்கா?
இருக்கு
இல்ல பொதுவா இருக்கான்னு கேட்டேன்.
இருக்கு இருக்கு, இல்லாமல் கிடையாது.
பொது ஆ,
எங்களுக்கு ஜேபி சார் தான் எங்களுக்கு.
இப்ப நிறைய பேர் ஒரு பத்தாயிரம் பேர் இருந்திருப்பாங்க, காணாம போய் இப்போ ஒரு ஆயிரம் பேர் தான் இருப்பாங்க. அந்த விஷயத்தை கேட்கறேன்.
நிறைய பேர் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு செக்யூரிட்டி வேலைக்கும்
ஆ
சுண்ணாம்பு அடிக்கிறதுக்கு இது மாதிரிலாம் ஒர்க் பண்ணிட்டு நானே நானே வந்துட்டு செக்யூரிட்டி வேலை பார்த்துருக்கேன் கிட்டே ஒரு ரெண்டு வருஷம்.
ஆ ஓஹோ,
Because அந்த டைமில் பார்த்தீங்கன்னாக்கா டிஜிட்டல் வந்து மறையும் போது நம்மளால் அது பண்ண முடியல அப்படின்னு சொல்லும்போது அதுக்கப்புறம் மீறி அந்த விட முடியல, அதை மீறி வெளியில் வந்து தான் திரும்ப பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம் ம். சரி. ஆனா ஓவியருக்கு பூராமே ஒரு ரொம்ப கலைத்தன்மையா ரொம்ப மென்மையான மனசு உள்ளவங்களா இருப்பாங்க. கொஞ்சோண்டு ஊண்டிங்கானவே ஒரு தாங்க மாட்டாங்க. அப்படியான குணம் உள்ளவங்களா இருப்பாங்க. பொதுவாகவே கலைஞர்களுடைய அடிப்படையே ஓவியம் தான். அப்படிங்கும்போது இப்படி ஒரு சினிமா கலைஞர்களா ஓவிய கலைஞர்களா இருந்து வந்தவங்க இப்படி தெருவில் வந்து இதெல்லாம் அடிக்கிறதுங்கிறது சமீப காலமாக தானே வந்திருக்கு, இல்லை ஆரம்ப காலத்துல வந்திருக்கா?
சார், ஆரம்பத்துலேருந்து ஓவியம் வெளியில தான் பண்ணுது.
சுவர் தான், சுவர் தான்.
ஆரம்பன்றது இதுதான். நான் முதல் முதல்ல பண்ணது பார்த்தீங்கன்னா ஓவியம் வந்துட்டு ராஜீவ்காந்தி.
ஆ,
நான் ஃபஸ்ட்டு பண்ண படம் அமரன் படத்துக்கு பண்ணேன், பானுப்பிரியா கட் அவுட் பண்ணேன். அதுக்கப்புறம் அரசியலில் வந்த பிறகு ராஜீவ்காந்தி, வைகோ எல்லாத்தையும் பண்ணியாச்சு, ஜெயலலிதா எல்லாத்தையும் பண்ணிட்டோம்.
சரி சரி.
ஆனால் நீங்கள் சொல்கிறது தப்பு.
ஓ, ஆ,
என்னன்னாக்கா குணம் பேசுகிற தன்மை தான் அப்படி இருக்குமே தவிர, ஆனால் ஹார்ஷ் பர்சன் எப்பவுமே. ஓவியம் ஓவியனும் புலவனும் எப்பவுமே கோவப்பட்டா அது வேறு மாதிரி இப்போ உம்மா அது வந்து வேறு மாதிரி எஸ்டாப்ளிஷ் ஆகும் சம்திங்.
ஆமா, அதான் மென்மையோட எதிர்விளைவு தான் அது. ஆமா,
ஸோ உள்ள அப்படியே இருக்கும் ஆதங்கத்தை வெளிக்காட்டுறது நாங்கள் எங்கள் ஓவியத்தை ஓவியத்தில் மூலியமாக காட்டுவோம்.
சரி சரி சரி.
அதுக்காக கத்தி கொடை நடக்க மாட்டோம். எங்கள் கார்ட்டூனிஸ்ட் ஆக்சுவலி என்னோட ஆமாம், நான் இப்படி தான் காட்டுவேன்.
எங்களோட எங்களோட ஓவியம் தான்.
ஏன்னா because என்னோட drawing master master Ranu, One of the most cartoonist in India.
சரி. ah. ஓ,
அவர் தான் என்னோட மாஸ்டர், டிராயிங் மாஸ்டர். அவர் சொல்கிறத அதை அப்போ நான் கேட்டு, நான் சிக்ஸ்த்து படிக்கும்போது கேட்டு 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 அது அப்படியே மெமரி ஆகிட்டு, நான் படித்தது பிகாம் பேங்கிங்காக படித்தது. ஆனால் எனக்கு பிடிச்ச தொழில் இதுதான் சொல்லிட்டு வந்தாச்சு, செட்டில் ஆயாச்சு. ஸோ இது மாதிரி இது கலை நயத்தோடு வந்தாச்சு. நம்ம வெறும் நாங்கள் வந்து ஓவியருக்கு எப்பவுமே வந்துட்டு வெறும் ஓவியம் மட்டும் இருக்காது, எக்ஸ்ட்ரா ஏதாவது சம்திங் டேலண்ட் இருக்கும். என்ன கேட்டிங்கனாக்கா, இல்லல்லா பிபி ஜானி எங்கடி நீயும் போரே மவுண்டோடு தருகாவுக்கு பாத்தியா பண்ண போற, இது பாட்டு, இந்த திறமையும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஓவியனுக்கும் ஒரு ஒரு கலைஞனுக்கும் எக்ஸ்ட்ரா கண்டிப்பாக இருக்கும். அதில் கண்டிப்பாக ஏதோ சம்திங் வந்துடுச்சு. That's it
இப்போ இந்த மாநகராட்சி ஓவியங்கிறது இப்போ தான் வந்துச்சா, முதல்ல இருந்து பண்றாங்களா?
சார். சென்னையில் நாங்கள் முதல்ல நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் பண்ணிகிட்ருக்கோம் சென்னையில்.
சரி.
அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு ஒவ்வொரு நகரத்தை உருவாக்கணும்ல, அழகுபடுத்தணும்ல. இது வந்து மாநகராட்சி தான் பண்ண அவசியம் இல்லை, கார்பரேஷனில் பண்ண அவசியம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா என் வீட்டு செவத்தை நான் பண்ணுவேன்.
ஆமா.
என் வீடு வச்சு எனக்கு வீடு இருக்குது, எனக்கு நூறு அடி காம்பவுண்ட் இருக்குது, அந்த காம்பவுண்டை நான் பெயிண்டிங் பண்ணி வச்சுப்பேன்.
சரி.
ஸோ பக்கத்து வீட்டில் இருக்க என்ன பண்ணுவேன், ஆனால் எனக்கும் பண்ணி கொடுண்ணா, சும்மா பண்ண மாட்டேன், காசு கொடுக்குறாங்க, காசு கொடுப்பேன், அவங்க வீட்டு பெயிண்டிங் பண்ணி விட்டுருவேன். இப்படி என்ன ஆகிடுனாக்கா அந்த தெரு ஃபுல்லாகவே சுத்தமாகிடும். இதுதானே தேவை நமக்கு. நம்ம மாநகராட்சியோ கார்பரேஷனையோ கவர்மெண்ட்டையோ நம்ம எதிர்பார்க்க தேவையில்லை. நம்ம வீடை நம்ம காம்பவுண்ட் காம்பவுண்டை நம்ம சுண்ணாம்பு அடிக்கும்போது ஒரு படம் கடை வரைஞ்சி வச்சாச்சுனாக்கா யூரின் போவான், வெறும் பெயிண்ட் பண்ணிச்சா யூரின் போவாங்க.
ஆமா ஆமா, ஓவியம் இருந்தா போக மாட்டான்.
ஆமாம், கொஞ்சம் இதை பண்ணிச்சுன்னா பண்ணால் ரைட்ரா நல்லா இருக்கு சொல்லிட்டு போவோம். இது மாதிரி விஷயங்கள் பண்ண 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 நம்ம நான் நம்ம மாவட்டம் மட்டும் கிடையாது, நம்ம வீடு மட்டும் கிடையாது, நம்ம நாடே வந்துட்டு அழகாக போகும்.
ஆமா,
இதுக்காக ஏதோ சம்திங் கவர்மெண்ட்டு பண்ணுறாங்க, இதில் எங்களுக்கு வருமானம் கிடைக்குது. முக்கியமாக எங்களுக்கு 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 என்ன சொல்கிறது, எங்களுக்கு வருமானம் மீன் வாழ்முறையும் இருக்குது, என் தொழில் என்னோடய தொழிலும் முன்னேற்றமாக போயிருக்கு.
வாழ்வியல்
இப்போ என் கூட இருக்க நாலு பேருக்கும் உழைப்பு இருக்குது. யாரையும் ஏமாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது, யாரையும் ஏமாற்றி நம்ம கஷ்டப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. வேலை செய்கிறோம், சம்பாதிக்கிறோம், சாப்பிட்றோம், குடும்பத்தை பார்க்குறோம். இது மாதிரி ஒரு தொழிலை வந்து முன்னேற்றி கொடுத்துறாங்க பார்த்தீங்களா? இதுக்காக இந்த கவர்மெண்ட்டுக்கு ஹேட்ஸ்அப்.
பொதுவாகவே இந்த இந்த ஓவியத்தின் மூலமா ஒரு அளவுக்கு பொருளாதார வளம் நம்ம ஓவியர்களை வருதா?
நல்லா இருக்குது சார், இப்போ நல்லா இருக்குது. இடையில கம்மியாயிடுச்சு, ஆனால் இப்போது நல்லா இருக்கு.
இப்ப மாநகராட்சி அதிகமா ஆயிட்டே இருக்குது இல்லைங்களா? ஒன்று ரெண்டு மூணு பத்து பதினொன்று பன்னெண்டுன்னு வந்துட்டு இருக்கு இல்லையா? அப்ப மாநகராட்சி அதிகமாக ஆக அழகுபடுத்துற வேலையும் அதிகமாகும், ஓவியர்களுக்கு ஒரு புத்து புது வாழ்வு ஒன்று கிடைக்கும் நம்புறீங்களா?
கண்டிப்பாக கிடைக்கும், கண்டிப்பாக.
ஆ.
இப்போ இப்போ பார்க்க பார்க்க இப்போ இருக்கு. இப்போ அடுத்தது வேறு மாவட்டம் கொடுப்பாங்க. இப்போ ஆறு பேருக்கு அடுத்து பத்து பேர் வருவாங்க, பதினஞ்சு பேர் வருவாங்க. இப்போ நாங்கள் போயிட்டே இருப்போம். என்னோடய டீம் ஒர்க்கு அப்படியே போயிட்டே இருக்கும்.
ஓ,
எங்கள் ஓவியர் எல்லாத்தையும் நான் கண்டிப்பாக கூப்பிட்டு போவேன்.
ஆனா ஓவியம் சட்டுன்னு கத்துக்க முடியாது இல்லையா? ஆர்வம் இருந்தா தானே கத்துக்க முடியும். உங்ககிட்ட வர்றவங்களை திடீர்னு ஓவியம் ஆக்க முடியாது இல்லையா?
கற்றுக்கிட்டு வரவங்க தான் நம்ம இங்கே பண்ண முடியும். மற்றது ஸ்கூலு ஸ்கூல் இருக்குது, அதுக்கு ஆன்லைன் கிளாஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஆன்லைன் கிளாஸ் கிளாஸ் இருக்குது, அட்டன் பண்ணிவிடுவோம். நான் கூட பார்த்தீங்கன்னாக்கா படித்தது இது கற்றுக்கிட்டு வந்துட்ட பிறகு டிப்ளமோ பண்ணேன், டிசிஏ பண்ணேன், டிப்ளமோ கமர்ஷியல் ஆர்ட்ஸ். ஸ்கூலாக படிச்சதில்ல. எதுக்கு எனக்கு சர்டிஃபிகேட் வேணுன்றதுக்காகனா சர்டிஃபிகேட் கொடுத்தா கூட எனக்கு அப்போ வேலை கிடைக்கல எனக்கு கவர்மெண்ட்டில். ஆனால் தொழில் கிடச்சது எனக்கு, வேலை கற்றுக்கிட்டேன். கைத்தொழில் இருக்க வரைக்கும் கண்டிப்பாக யாருக்குமே எந்த ஒரு இதுவும் கிடையாது. செந்தமிழ் நா பழக்கம். அப்புறம் நீங்கள் சொல்லுங்க பாப்பா.
அதுதான் இப்போ இந்த ஓவியங்கள் மூலமா ஒரு அளவுக்கு ஊதியம் எல்லாருக்கும் நார்மலான.
இருக்குது சார், இருக்குது சார்,
இப்போ இந்த மாதிரி இரைச்சலோட எடுக்க இதை பண்றது வந்து உங்களுக்கு சிரமமா தெரியலையா?
இருக்கும் சார். என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் சகிச்சுட்டு போய் தான் ஆகணும் கண்டிப்பாக நம்ம.
இங்க பொதுவா மக்களும் அதிகாரிகளும் எல்லாம் ஒத்துழைக்கிறாங்களா நல்லா?
கண்டிப்பாக கண்டிப்பாக ஒத்துழைக்கிறாங்க. அதனால தான் இது ரெண்டு மாதம் இங்கே இருக்கோம், இன்னும் ஒரு மாதம் இங்கே இருப்போம். இவ்வளோ சப்போர்ட் கண்டிப்பாக இருக்குது.
புதுசா ஓவியம் வர வரைய வர்றவங்களுக்கெல்லாம் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
இன்வால்மெண்ட் கண்டிப்பாக வேணும். எந்த தொழில் பண்ணாலும், ஓவியம் மட்டும் கிடையாது, எந்த வேலை செய்தாலும் இறங்கி செய்யுங்க. அதில் ஆழமாக இறங்கி செய்யுங்க. அதில் வந்து லாபத்தை எதிர்பார்க்காதீங்க. உண்மையாக நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக அதுக்கு உண்டான லாபம் கிடைக்கும் ஒரு நாளைக்கு.
இப்ப சினிமால வந்து மிகப்பெரிய, இன்னைக்கு உலகமே வந்து சினிமாக்குள்ளதான் இருக்குது. சினிமால மிகப்பெரிய பிரபலங்கள் கூட எல்லாம் நீங்க வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க.
ஆமாம்,
இங்க வந்து தெருவுல வேலை செய்யறது ரெண்டுக்கும் வித்தியாசம் ஏதாவது உணர்றீங்களா?
வேலைன்றது ஒன்று தான் சார். எங்கே செய்தாலும் வேலை. அதுதான் சொன்னேன், உங்கள் திறமை எங்கே வேணால் வெளிப்படுத்துங்க. செட்டில் வந்துட்டு சவுண்ட் இருக்காது. இங்கே நம்ம இதை பார்த்துட்ட பிறகு உண்மையிலே எனக்கு தெரிஞ்சு கோயம்புத்தூரில் இந்த டிராஃபிக் கண்ட்ரோலில் நான் ஒர்க் பண்ணிட்டேனாக்கா எங்கே வேணாலும் போய் நான் ஃப்ரீயாக போடலான்ற ஒரு மைண்ட் செட் வந்துட்டேன் நான். ஏன்னா எங்கே எந்த அளவுக்கு எனக்கு டிஸ்டர்பன்ஸ் கிடையாது, மைண்ட் டிஸ்டர்பன்ஸு. ஸோ வேறு ஒன்றும் இல்லை.
இப்படி மேலே ஏறி ஒரு ஆபத்தான சாரமெல்லாம் கட்டி இது பண்றீங்களா, இதுக்கெல்லாம் பாதுகாப்பு ஏதாவது ஏற்பாடு பண்றாங்களா உங்களுக்கு? ஏதாவது ஒரு அடிபட்டா பண்ணிக்கிறேன்
அது இல்லை, அது நாங்கள் பண்ணுறோம் சார். அது பண்ணுற சொல்லி கம்பெனி டோட்டலாக வந்து ஜேசி மீடியா வந்துட்டு எங்களுக்கு ஒர்க் பண்ணும்போது என்ன சொல்லுவாங்கனாக்கா, சேஃப்டி ஃபஸ்ட்டு, சேஃப்டி இல்லாத செய்ய வேண்டாம். நீங்கள் ஸ்பீடாக செய்யணும்னு சொல்லிட்டு வேகமாக செய்யணும்னு சொல்லிட்டு ஏறாதீங்க. இதை வந்து கண்டிப்பாக எங்களுக்கு ஜேசி மீடியா வந்து சொல்லி கொடுத்துருக்கு. ஸோ அதை மட்டும் நாங்கள் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ண மாட்டோம், ஸ்லோவாக பண்ண மாட்டோம். அது ரிஸ்க்கான ஒர்க் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்லோவாக செய்வோம். கொஞ்சம் இப்போ நீங்கள் பார்த்தீங்க, நீங்கள் இப்போ கீழே நின்று ஒர்க் பண்ணுறது இதை கட கடன்னு ஸ்பீடாக செய்திருவோம். ஆனால் மேலே ஒர்க் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே பொறுமையாக செய்வோம். காரணம் வந்துட்டு கம்பெனி வந்துட்டு என்ன சொல்லியிருக்குன்னா, எங்களுக்கு சேஃப்டியாக பண்ணுங்கள், கவனமாக செய்யுங்க, சேஃப்டி மஸ்ட்டு, ஃபஸ்ட்டு சேஃப்டி, அப் மற்றது நெக்ஸ்ட்டு.
கவனமா வேலை செய். இதுல லேடிஸ் எல்லாம் வர்றாங்களா இந்த தொழில்ல?
வராங்க சார். ஆனால் இப்போது இல்லை, மே ஒர்க் மேலே ஏறி செய்ய மாட்டாங்க, டிசைனிங் வருவாங்க.
ஓ
இருக்க என் ஸ்டூடெண்ட் இருக்காங்க, ரெண்டு பேர் இருக்காங்க
ஓகே. எல்லாம் படிச்சவங்க தான் வர்றாங்களா, படிக்காதவங்க வர்றாங்களா?
சார். படித்ததுக்குள்ளே படிக்காதவங்க தான் ரொம்ப ஆர்வமாக வராங்க.
ஓஹோ, ஓகே, ரொம்ப நன்றி.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ரொம்ப நன்றி சார்.